स्वाहा। ஓம் ஸ்ரீ க்ரீம் க்ளீம் க்ளௌம் க்ளீம் க்ளௌம் கணபதயே வரவர சர்வதர்ம ஸ்வாஹா.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரிமாள் சரவணன் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நான் வந்து நேற்றுக்கு பட்டாபிராமில் நடந்த செல்வ விநாயகர் எம்பெருமான் கோவிலில் பத்தாயிரத்தி எட்டு மோதகங்களை கொண்ட யாகம் ஒன்று நடைபெற்றது. அந்த சிறப்பான யாகத்தில் கலந்துக்க எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. உங்கள் எல்லோருக்காகவுமே நான் வந்து அந்த பூஜை முறையில் வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். அந்த பூஜையில் அங்கே எந்த அளவுக்கு சிறப்பாக நடந்தது என்பதை இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. விநாயகர் பெருமானா மனமுருக வேண்டிக்கோங்க. உங்கள் எல்லோருடைய எண்ணங்களும் வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லி நானுமே வந்து விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி சரி இப்போ வாங்க நம்ம அந்த பூஜை முறையானதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இந்த பூஜைக்காக வேண்டி நம்மளுடைய இல்லத்திலிருந்து கொண்டு போன பொருட்கள் ஏலக்காய் மாலை, பூ, பழம், அதோட தேங்காய் மாலையும் கொண்டு போயிருந்தாங்க. இந்த தேங்காய் மாலையை எதற்காக நம்ம விநாயகர் பெருமானுக்கு போடுறோம், என்ன வேண்டுதல்களுக்கெல்லாம் வேண்டிக்கிட்டு நம்ம போடலாம் அப்படின்னா, திருமண தடை நீங்க ஒரு வேலையை ஆரம்பித்து அது பாதியிலே நிற்கிது. அதாவது இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு காரணங்களால் பாதியிலே நிற்கிது. ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிங்க, அது ஏதோ ஒரு தடங்களால் அப்படியே பாதியிலே நிற்கிது. தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறவும் புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் சரி, விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் தேங்காய் மாலை அணிவிச்சுட்டு உங்களுடைய செயல்களை தொடங்கும் போது அது அனைத்துமே வெற்றிகரமாக அமையும். அதற்காக தான் தேங்காய் மாலை வந்து விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவது ஐதீகம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது இது எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. இந்த திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா பட்டாபிராமில் அமைந்துள்ளது. முழு தெளிவான அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நிச்சயமாக இந்த பதிவு முடிஞ்ச உடனே இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துடும். ஏன்னா அவ்வளோ அற்புத அதிசயங்கள் இந்த நேற்றுக்கு அந்த கோவிலில் வந்து நடந்தது. இவங்க என்னுடைய அக்கா, அங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு உள்ளே போகிறோம். ரொம்ப அருமையான அற்புதமான வரவேற்பு கொடுத்திருந்தார் தினேஷ் ஐயர். இதுதான் முதல் முறையாக நான் அந்த கோவிலுக்கு போகிறேன். அவர் வந்து ஓடி வந்து வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி எங்களுக்கான முதல் மரியாதை, அதுவும் முத முதல்ல ஒரு பிள்ளையார் கோவிலில் நடந்தது, எங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம்.
भवति शताय पुरुषस्तते इन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतिष्ठते। धान्यं धनं वसुं भगपुत्रलाभं संवत्सरं ते
நான் கொஞ்சமும் இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான்.
शतञ्जीव शतञ्जीव सुखी भव सुखी भव।
நாங்கள் வந்து வியந்து போயிட்டோம். ஐயா சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனல் சார்பாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வந்து பேர் கொடுத்துருக்குறாங்கம்மா சங்கல்பத்துக்கு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இந்த இடத்துல வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு நினச்சி ரொம்பவே நான் வந்து சந்தோஷப்பட்டேன். ஏன்னா இந்த திருக்கோவில் கிட்டத்தட்ட இரநூறு வருடங்களுக்கு முன்பு ரொம்ப பழமையான திருக்கோவில். வழிபாட்டு முறை இரநூறு வருடங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதற்கு முன்னாடி பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு விநாயக பெருமான்ங்க. இந்த விநாயக பெருமானுக்கு ரொம்ப தனி சிறப்புகள் எல்லாமே உண்டு. அவர் நிகழ்த்திய அற்புதம் இருக்குது பாருங்க. அப்பா சொல்லவே முடியாது. எந்த ஒரு திருக்கோவிலுமே இல்லாத ஒரு அரு அதிசயம் என்ன தெரியுமா? விநாயக பெருமான் கோவிலுக்கு முன்னாடி இங்கே அரச மரம் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி அமையிறது மிக அபூர்வம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கொலக்கரை கிட்ட தான் வந்து அரச மரத்தடியில் விநாயகர் பெருமான் இருப்பார். இதெல்லாம் சொல்லி வச்சா மாதிரி அந்த விநாயகர் பெருமானுக்கு எதிர்த்தா மாதிரி அரச மரம், அதுவும் பல காலங்கள் இருக்கு போல இருக்குங்க. அவ்வளோ பெரிய மரம். நாங்கள் உள்ளே போன உடனே ஐயர் கேட்டது என்ன தெரியுமா? அம்மா எங்கம்மா அந்த ஏலக்காய் மாலை, நேற்று ஷார்ட் வீடியோ பார்த்ததுலேருந்தே ரொம்ப ஆசையாக விநாயகர் பெருமான் காத்துக்கிட்டு இருக்காருமா அப்படின்னாரு. உடனே நான் வந்து எல்லாம் வச்சு கொடுத்தோம். உங்கள் குடும்பத்தில் உள்ள பேர்லாம் சொல்லுங்கம்மா, ராசி நட்சத்திரம்லாம் சொல்லுங்கம்மா அப்படின்னு ஒரு சங்கல்பம் போல் பண்ணிவிட்டு நான் கொண்டு வந்திருந்த மாலை, தேங்காய் மாலை இது எல்லாமே வந்து நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்போ அவர் விஷயம் ஒன்று சொன்னாருங்க. அதை கேட்டு நான் ரொம்ப அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னென்னா, கிட்டத்தட்ட இந்த இரநூறு வருஷத்தில் இதுதான் முதல் முறையாக விநாயகர் பெருமானுக்கு போடக்கூடிய ஏலக்காய் மாலை அப்படின்னார். இதை விட ஒரு பாக்கியம் வேறு எதுனா வேணுமா அப்படின்ற மாதிரி எங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஆனால்
ரொம்ப பெருமையா சொல்றேன், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஏலக்காய் மாலை சாப்பிட்டோம். இத்தனை வருஷம், இரநூறு வருஷத்துல இதுதான் முதல் வருஷம்.
அவர் ரொம்ப அன்போடும் ஆசையோடும் அந்த மாலையை அவருக்கு சாத்தினார். அவர் சொன்னார், நான் காலையிலேருந்து எந்த மாலையும் போடலம்மா, இந்த மாலைக்காகவே விநாயகர் பெருமான் வேறு எதையும் என்னை போடவே விடலம்மா அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ அம்சமாக இருந்தது விநாயகர் பெருமானுக்கு வந்து தேங்காய் மாலை ஏலக்காய் மாலையை சாற்றி அவரோட அழகை பார்க்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், மூர்த்தி சிறிதுமா கீர்த்தி பெருசுமா அப்படின்னாரு. உண்மையிலே அது நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை. ஒரு மஞ்சளை நம்ம ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சோம் அப்படின்னாலும் அவருக்குன்னு ஒரு மகிமை உண்டு இல்லையா? அந்த மகிமையை வந்து சொல்ல வார்த்தைகள் இல்லைங்க. எவ்வளோ அம்சமாக இருக்காரு பாருங்க. இன்னும் கொஞ்சம் அந்த மாலையெல்லாம் கொஞ்சம் நீக்கிட்டு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் இறங்கி இருந்திருக்கும். நம்ம வந்த இது உடனே போட்டோம் இல்லையா, அதனால். ஆனால் அவர் எடுத்துக்கிட்டார், வேறு எதையுமே பண்ண விடலை. இதுதான் அங்கே அதிசயமே. வேறு எதையும் பண்ண விடாதீங்க, எனக்கு அப்படியே விட்டுருங்க அப்படின்ட்டாரு. அப்படியே அணைச்சா மாதிரி அந்த ஏலக்காய் மாலையை வந்து வாங்கி வச்சுக்கிட்டாரு.
லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவதுதா.
தினேஷ் ஐயர் அவர்கள் வந்து ஒவ்வொரு சாமிக்கிட்டுமே நின்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சாமிகளோட சிறப்பை சொல்லும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ராகு கால பூஜை நடக்கும் இல்லையா, அந்த பூஜையில் வருகின்ற பெண்கள் அவர்களாகவே குங்கும அர்ச்சனை செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் இன்னொரு சுமங்கலி பெண்களுக்கு இங்கே பாத பூஜை செய்யறது ரொம்ப விசேஷமாக. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு நம்ம மதிப்பு மரியாதையோடு நடத்துகிறோமோ அந்த அளவுக்கு குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அதற்காக வேண்டி இங்கே வருகின்ற பெண்கள் அனைவருமே வந்து இன்னொரு பெண்களுக்கு வந்து பாத பூஜை செய்கிறது அவ்வளோ விசேஷமாக. இங்கே பாருங்கள், உற்சவ கணபதி ரெடியாக இருக்கிறார். இப்போ வருகின்ற மக்களுக்கு சங்கல்பம் செய்யணும். ஒரு பக்கம் மோதகங்கள் ரெடியாக வந்து பத்தாயிரத்தி எட்டும் வந்து ரெடியாக இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த திருக்கோயிலோட முழு பெயர் என்ன தெரியுமா? ஸ்ரீ கல்யாணராம செல்வ விநாயகர் ஆலயம். கல்யாண ராமருக்கு இங்கே ரொம்ப வெகு விமர்சையாக இப்போ தான் சமீபத்தில் எழுபத்தி ஐந்தாவது வருடம் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து திருக்கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கோவிலோடைய இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் தன்னுடைய துணையாளோடு இருப்பாங்க. ஆமாங்க, நவகிரகங்கள் உள்பட இங்கே தன் மனையாளோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த திருக்கோவிலோட மிக சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அயகிரீவர் மகாலட்சுமி, பெருமாள் மகாலட்சுமி. இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா யோக ஆஞ்சநேயர். எங்குமில்லாத சிறப்பு இங்கே சுற்று வட்டாரத்திலே எங்கேயும் கிடையாதுங்க. பதினோரு அடியில் செந்தூர ஆஞ்சநேயர். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அவங்க கையாலேயே இங்கே செந்தூரம் சாற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக. கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக இங்கே யோகா ஆஞ்சநேயருடைய சிறப்பான வழிபாட்டு முறையானது நடந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு அப்படியே நேர் எதிரில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பதினோரு அடியில் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார். அவருக்கு அடியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இருக்கார். இவரை நாம் சோழிங்கர் போனால் தான் பார்க்க முடியும். ஆனால் அப்பேற்பட்ட தெய்வம் இங்கே நம்ம வந்து ரொம்ப எளிமையான முறையில் தரிசனம் செய்திடலாம் போல இருக்கு. நரசிம்மர் வழிபாட்டை முடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து சமயபுரத்து மாரியம்மன், அன்னபூரணி, அதுக்கப்புறம் சரஸ்வதி தாயார் அப்படின்னு ரொம்ப அம்சமாக இருந்தாங்க. அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா சிறப்பான முறையில் அபிஷேகம் ஆராதனை. இங்கே வருகின்ற பக்தர்களாகிய பெண்களே இங்கே வழிபாட்டு முறை செய்கிறதா ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த விஷயம் சொல்லியே ஆகணுங்க. ஒரு சொல்ல சொல்ல அப்படியே உடம்பு சிலிர்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மள பல பேருக்கு முனீஸ்வரன் வந்து குலதெய்வமாக இருக்கும். அப்பேற்பட்ட முனீஸ்வரன் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய மரம் அப்படின்னா இந்த பனைமரம்னு சொல்லலாம். ஆனால் கோவில்களில் ஒற்றை பனைமரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவைக்கு மூன்று முறை அடியோட வந்து அந்த பனைமரத்தை நோண்டி எடுத்து போட்டாச்சாங்க. மூன்றாவது முறை ஆசிடும் அதில் ஊற்றியாச்சான். ஆனால் அதையும் தாண்டி அப்படியே வேரோடு முளைச்சிக்கிட்டு வெளியே வருதான். அதாவது அந்த பனைமரம் இத்தனை தடவை நோண்டி எடுத்து போட்டுமே அந்த பனைமரம் ஆனது முளைச்சிக்கிட்டு வெளியே வரும்போது தான் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இந்த நேரத்தில் ஒரு அம்மாவுக்கு அங்கே அருள்வாக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அந்த பனை மரத்தில் முனீஸ்வரன் குடிக்கொண்டு இருக்கிறான். அதுவும் முன்னோர்கள் வழிபட்டு இருக்கிறாங்க முனீஸ்வரனை, அதனால அவருக்குன்னு இங்கே சிலை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முனீஸ்வரனுக்காக இங்கே வழிபாட்டு முறையே நடக்குதுங்க. இரவு நேரம்னா சுருட்டு வாசனை அப்படி வருமா. முனீஸ்வரன் அந்த அளவுக்கு இங்கே தத்ரூபமாக இங்கே குடிக்கொண்டு இருக்கிறாருன்றதை எங்களால் உணர முடிஞ்சு அப்படியே உடம்பெல்லாம் சிரித்து சிலிர்த்து போச்சுங்க அந்த ஒரு நிமிஷம். இந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் உண்டு. அதில் இதுவும் ஒரு சிறப்புங்க. இந்த பசுமாடோட உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி தானாங்க. ரெண்டரைலேருந்து மூணுக்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே வளராதான். இந்த வகையான பசுமாடிடமிருந்து கறக்கக்கூடிய பால் வைத்து தான் திருப்பதி ஏழுமலையாருக்கு பாலபிஷேகமாக நடக்குமா. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஜாதி வகையான பசுமாடுங்க இது. நமக்கு இருக்கக்கூடிய ஏழு ஜென்மத்தின் சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு தானமாக இந்த கோதானம் விளங்குது. இதை நம்ம வந்து ஒரு கோவிலுக்கும் வாங்கி தரலாம். இல்லை ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பசுமாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தையும் ஒரு பெரிய யாகம் செய்த ஒரு பலனும் நமக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்ததாக காசி விஸ்வநாதரை பார்க்கலாம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனார்.
காசிக்கு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அந்த ஒரே பலன் இங்க கிடைக்கும். இது இவர் வந்து காசி விஸ்வநாதர். அவர் வந்து பர்வதவர்தனி சமேத ராமலிங்கேஸ்வர சுவாமி. நீங்க லோகத்துல எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் பின்னாடி பாத்தீங்கன்னா சொதையில தான் இருக்கும். லிங்கத்துக்கு பின்னாடி இங்க மட்டும்தான் உருவ ரூபமாவே இருப்பாங்க. திரு கல்யாண கோலத்தோட இருக்காங்க சுவாமியும் அம்பாளும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்க ஒவ்வொரு பிரதோஷமும் உங்க கையால இங்க அபிஷேகம் பண்ணலாம். இப்ப கூட இப்ப நீங்க பண்ண போறீங்க சிவனுக்கு அபிஷேகம். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனமும் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோன்முக்ஷேயம் மாம் திருதாத்தே. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய.
கொஞ்சமும் எதிர்பார்க்கலங்க. காசிக்கு நாம் என்னைக்கு போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்வோமோ, ஆனால் அந்த பாக்கியமும் புண்ணியமும் நமக்கு இங்கேயே இந்த தலத்திலேயே நமக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல. ரொம்ப பேரானந்தமாகவும் மகிழ்ச்சியாக வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அங்கே நல்ல சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்தேன். அதாவது இங்கே வந்து யாகசாலை வந்து ரொம்ப அற்புதமான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. விநாயகர் பெருமானை ரொம்ப அழகாக கலசத்தில் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்காருன்னு. ரொம்ப அழகான முறையில் பண்டிதர்கள் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து பார்த்தா நம்ம வாராகி சிவனுக்குள்ள சொரூபமாக எவ்வளோ அழகாக தத்ரூபமாக காட்சி கொடுக்குறா. அம்மா அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எவ்வளோ சொரூபமாக அப்படியே அழகாக அந்த யாகம் நடக்கிற அந்த எதிர்க்க அப்படியே அம்மா இருக்கிறா. அப்படியே அந்த லிங்கத்துக்குள்ளே பார்க்கறதுக்கு உண்மையாக ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. இங்கே இந்த அம்மாவுக்கு எவ்வளோ சிறப்புகள் இருக்குது தெரியுமா? அம்மா இருக்கிறது குரு தலத்தில் இருக்கிறாங்க. அதாவது தட்சிணாமூர்த்தி எப்படி வடக்கே அமர்ந்து தெற்க நோக்கி பார்க்குறாரோ அது போல தான் இங்கேயும் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வடக்கே அமர்ந்து தெற்கு நோக்கி பார்க்குறா. குருஸ்தலமாக விளங்கக்கூடிய இடத்துல இருக்கிறா. அதுவும் இங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதம் மஞ்சள் தான் அவங்க பிரசாதமாக கொடுக்குறாங்க. அம்மா கிட்ட வந்து நம்ம என்ன மாதிரி வேண்டுதல்கள் வந்து வைத்தா உடனே நடக்கும் அப்படின்னா, வழக்கு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு. உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, ஆனால் அநியாயமான ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னா அங்கே பக்கத்தில் ஒரு சைடில் வச்சுருக்காங்களா ஒரு கத்தி மாதிரி தெரியுதா, அதை சம்மந்தப்பட்டவங்க எடுத்துக்கிட்டு அம்மாவை ஒரு மூன்று முறை வலம் வந்து மூன்று வாரம் வந்து தொடர்ந்து இது போல் பூஜைகள் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நேர்மையும் உண்மையும் உங்ககிட்ட இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் தான் வழக்கில் ஜெயிப்பீங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு இங்கே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஜாதகத்தில் குரு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பார்க்க கோடி நன்மை நம்மை வந்து சேரும் அப்படின்வாங்க. அப்பேற்பட்ட குருஸ்தலத்தில் அம்மா இங்கே இருக்கிறதுனால நமக்கு எல்லா விதமான சகல நன்மையும் சகல சௌபாகியம் தாயார் இங்கே வந்து தந்தருள்றாங்க. இங்கே இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, அம்மாவை சுற்றி வரும்போது சப்த கன்னிகளுடைய பாதங்கள் வைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒரு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு கட்டுறது இந்த மாதிரியும் வைக்கிறாங்க. அப்போது ஒரு அம்மாவுக்கு வந்து அங்கே அருள்வாக்கு வந்திருக்கு. அப்போ என்ன சொன்னாங்களா, நான் அதாவது இவங்க வந்து கன்னிமார்களுடைய பாதம் மட்டும் தானே சுற்றி வச்சுருந்தாங்க, கன்னிமார்களுடைய சிலையும் இங்கே வைக்கணும் அப்படின்னு உத்தரவின் பேரில் வெறும் மூணே நாளில் இங்கே கன்னிமார்களுடைய சிலையை இங்கே வைத்திருக்காங்களாம். எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்க பாருங்கள். நாகர் சன்னதியும் உண்டு அங்கே. அப்படியே அப்படியே தோப்பு மாதிரி இருக்குங்க. நல்ல சில்லுன்னு காற்றடிக்குது. இங்கே சாமி எல்லாரையும் வந்து பார்க்குறது பெரிய ஒரு பெரிய பாக்கியமாக சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து பூஜையை ஆரம்பிக்க போகிறோம். எல்லோரும் ஏதேதோ ஒரு வேண்டுதலோடு வந்திருக்கீங்க. எல்லாரும் மனமுருக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி தினேஷ் ஐயர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து எல்லோருக்கும் அவர் சொல்லக்கூடியதை நீங்களும் கேட்டு மனமுருக வேண்டிக்கோங்க.
அவளுக்கு பூரணமான ஆனந்தம் ஏற்படுமா? ஏன்னா மோதகத்தோட தாற்பயம் பாத்தீங்கன்னா மாவு வெள்ளையா இருக்கும், உள்ள பூரணம் இனிப்பா இருக்கும். போடணும்னு இருக்கு. அப்படிப்பட்ட பத்தாயிரத்தெட்டு மோதகத்தை நம்ம கண்ணால இந்த யாகத்துல போட்டு மூல மந்திரம், அதுவும் வர வரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாஹா, உலகத்துல இருக்கிற எல்லாரும் நம்மிடம் வசமாகணும் அப்படின்றதுக்கு அவர் அதீதமான மந்திரங்களை சொல்லி கிட்டத்தட்ட பத்து அந்தணர்கள் பத்து பிராமணர்கள் கையால வேத விற்பனர்கள் கையால யாகமானது இப்ப நடைபெற உள்ளது. அல்ல வந்திருக்கிற எல்லாரும் ஒரு நிமிஷம் கையை கூப்பிக்கோங்க. சிட் ப்ராப்பர்லி, நிமிர்ந்து உட்காருங்க. ஒரு சத்தம் கூட கேட்கல, இந்த இடமே நிசப்தமா இருக்கணும். Pin drop silent, don't talk.
கனி அந்த பக்கம்
அப்படியே everyone close your eyes. எல்லாருமே கண்ணை மூடிக்கோங்க. அவ அவ மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், ஒரு டிசைர் இருக்கும், ஒரு கோரிக்கை இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு கஷ்டம் தீரணும்னு இருக்கும். அதை இப்ப இந்த நேரத்துல பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிள்ளையாரப்பா, இந்த எழுபத்தஞ்சாவது வருஷம் இந்த பத்தாயிரத்தெட்டு மோதகத்துல யாகத்துல என்னை பார்க்கறதுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தே ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் மனமுருக வேண்டிக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து சங்கல்பம் செய்து நம்ம கையால் கொண்டு போய் மோதகங்களை அங்கே கொடுக்கணுங்க. சங்கல்பம் செய்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு பூஜை முறை நீங்கள் செ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா சங்கல்பம் செய்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்ல, அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிற ப்ராப்பராக அதை தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ரெண்டு கையில் அக்ஷதையை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அதை உள்ள உள்ளுக்குள்ளே மடக்கி இந்த நான்கு விரலையும் இப்படி ம மூடணுங்க. இது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு இப்படி தான் இருக்குமா. அந்த குழந்தைங்க எதுக்கு ரொம்ப இந்த இந்த உலகத்தில் வந்துட்டுமே அப்படின்றது என்ன ஏதுன்னு தெரியாமல் அப்படியே முட்டிக்கிட்டு அழுமா. அது அழும்போது தாயானவ தூக்கி பால் கொடுப்பா இல்லையா, அந்த மாதிரி நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன், எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, கடவுளே நீ தான் என்னை பார்த்துக்கணுன்னு மனமுருக வேண்டிக்கிட்டு பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லி நம்ம தலையில் வந்து கொட்டிக்கிட்டு இப்போது கையில் வச்சு சங்கல்பம் எடுக்க போகிறோம். வலது தொட மேலே இடது கையை வச்சு அதுக்கப்புறம் மேலே வலது கையை வச்சு இப்போ உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் சொல்லி வேண்டிக்கணும். அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம சொல்கிறது தான் சங்கல்பம் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஐயர் வந்து நான் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பேர், ராசி இதெல்லாமே கேட்டார். இது எல்லாமே நான் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேனல் சார்பாக ஒரு பதினஞ்சு பேர் சொன்னாங்க இல்லையா, அவங்க ஒரு சிலரால் வர முடியலமா அப்படின்னு சொல்லி அது அவங்களுடைய பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி அந்த அதற்குண்டான மோதகங்களும் என் கையிலே கொடுத்துட்டார். நீங்களே கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துருங்கம்மா, அக்னியில் போட சொல்லி அப்படின்னார். ரொம்ப பாக்கியம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கொண்டு போய் இப்போ நாங்கள் வந்து கொடுக்கறதுக்கு போயிட்டோம். இது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம் தாங்க. நான் சொன்னதன் பேரில் யார் யாரோ எங்கேருந்தோ வந்து உங்களோட பேர் இதெல்லாம் சொல்லி பணம் கட்டியிருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக உங்கள் எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேறும். நல்லபடியாக கொண்டு வந்து இங்கே ஐயருங்கிட்ட நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து யாகமானது தொடங்க போகுது. இந்த திருக்கோவில் கிட்டத்தட்ட இரநூறு வருடங்களுக்கு மேலே பழமையான திருக்கோவில்னு சொல்லியிருந்தேன். உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அடியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அதுவும் நன்னிக்கல், சித்தர்கள் வழிபட்ட நன்னிக்கல்லால் செய்யப்பட்ட ரொம்ப விசேஷமான ஒரு மரகத கல் போன்ற ஒரு கல்லால் செய்யப்பட்ட விநாயக பெருமானுங்க. இவருக்கு இப்போ செய்யக்கூடிய இந்த பூஜை முறையான எழுபத்தி ஐந்தாவது வருடம் செய்யக்கூடியதான். அதாவது வருடந்தோறுமே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த மாதிரி பூஜை முறையானது நடைபெறும்.
வருடம்
இந்த முறை தான் பத்தாயிரத்தி எட்டு மோதகங்களை கொண்டு இந்த சிறப்பான யாகம் நடைபெறணும்னு விநாயக பெருமானின் உத்தரவின் பேரில் இந்த பூஜை முறையானது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் மனமுருக வேண்டிக்கோங்க. இந்த பூஜையானதில் நாம் வந்து கலந்துக்க முடியல அப்படின்னாலும் பார்க்கின்ற பாக்கியமாவது கிடைச்சிதே. ஏன்னா ஒரு விநாயகர் பெருமானோட பூஜையில் கலந்துக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு கணபதி ஹோமத்துக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஒரு சிறப்புகள் சொல்கிறோம், அதை போன்று பல மடங்கு சிறப்புகளை கொண்டது. எல்லோரும் மனமுருக வேண்டிக்கோங்க. இங்கே பத்து அந்தணர்கள் சேர்ந்து சொன்ன மந்திரம் என்ன தெரியுமா? அதாவது பத்தாயிரத்தி எட்டு முறை சொன்ன மந்திரம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறோம் பாருங்கள். இதுதான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். சர்வமும் நமக்கு வசியமாக கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அதனால் எல்லோரும் எழுதி வச்சு தினமும் பாராயணம் பண்ணுங்க. இப்போ முடிஞ்சால் நான் ஒரு முறை சொல்கிறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் உங்கள் கையால் ஒரு மோதகம் போடுவது போல் ஒரு கற்பனை செய்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமின்ய ஸ்வாஹா.
ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதியே க்ளௌம் கணபதியே வரவரத ஸ்வாஹா.
வீடியோ பார்க்குற ஆர்வத்தில் யாராவது லைக் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக லைக் போட்டுருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்கே. என்னங்க சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஆனால் அந்த பூஜை முறையானது ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா பத்தாயிரத்தி எட்டு மந்திரம் சொல்லலாம் இல்லையா? அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புற மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்போது பிள்ளையார்கிட்ட சொன்னேன், பிள்ளையாரப்பா ரொம்ப நன்றி, என்னை வர வச்சு இப்படி ஒரு பாக்கியம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிள்ளையாரப்பா. நான் வந்து இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுப்பேன், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் கொடுத்தா மாதிரி ஏதாவது ஒரு காட்சி எனக்கு வந்து காமிக்கணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. அப்போ மனசுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, நம்ம கையால் எதுவுமே போடலையே, இந்த யாக குண்டத்தில் எதுவுமே போடலையேன்னு ஒரு சின்ன வருத்தம் உள்ளுக்குள்ளே இருந்தது. அதை எப்படியோ அவர் அறிஞ்சு சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் அப்படி யாகத்தை விட்டு இப்படி திரும்புகிறேன், ஒரு அம்மா வந்து என் கையில் கற்பூரம் கொடுக்குறாங்க. என்னம்மா அப்படின்னா, அம்மா நீ வந்து இந்த யாகத்தில் போட்டுட்டு போமா அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அம்மா நீங்கள் ப பண்ணுங்கம்மா, நீங்களே கொடுங்க போடுங்கம்மா அப்படின்ற. இல்லைம்மா நீ உன் கையால் போடு அப்படின்னு சொல்லி என் கையில் கற்பூரம் கொடுக்குறாங்க. எனக்கு என்ன சொல்ல முடியும் பாருங்கள், அப்படியே கண்ணீர் மல்க என் கற்பூரம் கொண்டு வந்து நம்ம கையால் போடக்கூடாது, ஏன்னா அவங்க இருக்கிறாங்க இல்லையா, யாக யாகசாலையை பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்க கையால் கொடுத்து என் அதாவது என் சார்பாக அங்கே அதில் விழுந்தா மாதிரி இருந்ததுங்க. இதை விட ஒரு பாக்கியம் என்ன வேணும்? மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த ஆசையை கூட விநாயகர் பெருமான் வந்து அங்கே அவ்வளோ அருள் புரிஞ்சு அந்த அற்புதத்தை நிகழ்த்த வச்சார். சரி, இப்போ நான் வந்து ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் வர வழியில் வந்து செக் பண்ணுறேன். பார்த்தா அசந்து போயிட்டேன். என்னென்னா அந்த ஃபோட்டோவில் விநாயகர் பெருமான் தத்ரூபமாக அந்த யாகத்தில் அப்படியே அழகாக அமர்ந்திருக்கிறாரு. நீங்களே பாருங்கள், அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா தத்ரூபமாக அவருடைய இரு கண்கள், காது, தும்பிக்கை எவ்வளோ அழகாக சாஷ்டாங்கமாக அந்த யாகத்தில் அமர்ந்திருக்கார் பாருங்கள். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு வேறு என்ன வேணுன்ற மாதிரி கண்கலங்க விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன். இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, ரெண்டு சப்ஸ்கிரைபர்கள் மீட் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அம்மா வந்து ரொம்ப நாளாக என்னோடய வீடியோ பதிவு பார்ப்பாங்களாம், இன்றைக்கி அவங்க இந்த இடத்துல வச்சு பார்த்தது மகிழ்ச்சிமா அப்படின்னாங்க. இன்னும் கூட நிறைய அற்புதம் இருக்குது. இது என்ன மரம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கெஸ் பண்ணி வைங்க. நேரமின்மை காரணமாக வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க, கலந்துக்காதவங்க, தூரமாக இருந்து பார்த்தவங்க, வீடியோ பதிவு மூலியமாக பார்த்தவங்க எல்லோருக்குமே விநாயகர் பெருமானோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. ரொம்ப சந்தோஷமான இந்த வீடியோ பதிவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. கட்டாயமாக அனைவரும் ஒரு முறையாவது இந்த திருக்கோயிலுக்கு போயிட்டு எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் கம் கணபதியே நமக.